நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாயன்மார்கள் வரலாற்றிலே நம் போல வாழ்விலே பிறந்து பெரும் துன்பங்களை அனுபவித்து அந்த சமயம் சிறந்ததா இந்த சமயம் சிறந்ததா என்ற அந்த திருவாசகத்திலே ஒரு அற்புதமான வரி. தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாக 100 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு மாயைகள் தொடங்கின என்று வருகிறதல்லவா? சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரட்சி மலைந்தனர். அந்த வரிக்கு உதாரணம் நம்முடைய மருள்நீக்கியார். இங்கே திலகவதியாரும் மருள்நீக்கியாரும் சிறப்புடன் தாய் தந்தையுடைய அரவணைப்பிலே செல்வாக்கோடு வாழ்ந்து வருகிறார்கள். திலகவதியாருக்கு 12 வயது நிறைவு பெற்றது. அவருக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக கலிப்பகையார் என்ற ஒருவருக்கு அவருடைய பெற்றோர் திருமணத்தை உறுதி செய்கின்றனர். அந்த வேளையிலே வடநாட்டிலிருந்து படையெடுத்து வந்த பகையரசன் மீது போர் புரிய செல்லுமாறு அந்த மன்னன் திரு ஆமூர் பண்ருட்டி பக்கத்துல இருக்கு, அந்த நாட்டின் மன்னன் நம்முடைய கலிப்பகையாரை வடவனை போரில் எதிர்கொள்ளும்படி அனுப்பி வைக்கிறார். அந்த போர் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல நாட்கள் பல மாதங்கள் தொடர்ந்து நடக்கிறது. வெற்றி தோல்வி யாருக்கென்று தெரிய முடியாத அளவிலே பெரும் போர் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இடைப்பட்ட காலத்திலே நம்முடைய திலகவதியார் மற்றும் அருள்நீக்கியாருடைய தந்தையார் புகழனாரானவர் ஒருவித கொடிய நோயால் பீடிக்கப்பட்டு விண்ணுலகு சென்று விடுகிறார், இறந்து விடுகிறார். கணவனை பிரிந்த துன்பம் தாழாமல் அவர் நம்முடைய திலகவதியார் மற்றும் அருள்நீக்கியாருடைய தாயார் அவரும் பெருந்துயரத்தால் இறந்து விடுகிறார்கள். தாயும் தந்தையும் இழந்த நிலையிலே அவருடைய நல்ல சுற்றத்தார் நிறைய பேர் இருப்பாங்க, உறவுகள் நிறைய இருப்பாங்க. ஆனால் நல்ல உறவு நல்ல சுற்றம் என்பது வேறு. அனாதையாக நிற்கும் பொழுது அருகிருந்து தோள் கொடுத்து நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் கூறி தேற்றக்கூடிய உறவுகள் அரிது. அடியேனுடைய தாய் தந்தை இழந்து நான் அனாதையாக நின்ற பொழுது அப்படி ஒரு சுற்றம் ஒரு உறவு என் உடன் நிற்கவில்லை. என் தந்தையார் இறந்து கர்மகாரியம் கூட நடக்கவில்லை. கர்மகாரியம் ஒரு வாரத்தில் நடந்திருந்தால் என்னுடைய மூத்த தங்கை மட்டும் உடன் இருந்தாலே தவிர மற்றபடி வேறு எந்த உறவும் கூட இருக்கவில்லை.
இப்படிப்பட்ட உறவுகள் உறவுகள் கிடையாது, நல்ல உறவுகள் கிடையாது. உறவுகள் தான், ஆனால் நல்ல உறவுகள் கிடையாது. இடுக்கண் துன்பம் ஏற்படும் பொழுது உடனிருந்து இதுபோல பெருந்துன்பத்திலே ஆறுதல் இருக்கும் நல்ல சுற்றங்கள் மருள்நீக்கியாருக்கும் திலகவதியாருக்கும் இருந்தனர். அவர்கள் உடனிருந்து அவர் திலகவதியாரும் மருள்நீக்கியாரும் அவருடைய தாய் தந்தையருக்குரிய ஈமக்கடமைகளை எல்லாம் செய்து முடிக்க உதவினர். இப்படி அது ஒரு வழியாக நிறைவேறிய சமயத்திலே இடிபோல ஒரு செய்தி திலகவதியாருக்கு வருகிறது. போர்க்களத்திற்கு சென்ற கலிப்பகையார் அங்கே வீரமரணம் அடைந்து விட்டார் என்று அங்கே கூறுகிறார்கள். அழகில் திருமகளைப் போல பேரழகுடைய திலகவதியார் இதை கேட்டு, என் தாய் தந்தையர் அவருக்கே என்னை மணமுடிக்க முடிவு செய்திருந்தனர், நான் அவருக்கு மட்டும் உரியவள். ஏனெனில் இன்றும் நம் இல்லங்களிலே திருமணம் நிச்சயம் செய்து மாப்பிள்ளைக்கு தானா சரி என்ன நிச்சயம்தான் ஆச்சுன்னு வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கல்ல, அதுபோல அன்றும் மனிதர்கள் தானே திலகவதியாரிடம் வற்புறுத்தி இருப்பார்கள் போலும். இருந்தாலும் அவர் அதற்கு சம்மதிக்கவில்லை. நான் அவருக்கே, கலிப்பகையாருக்கே நான் உரிமையுடையவள், எனவே நானும் உயிர் துறப்பேன் என்று கூறி அதற்கு துணிகிறார். உடனே சிறு குழந்தையாக இருந்த மருள் நீக்கியார் தன்னுடைய தமக்கை திலகவதியாரின் காலை பற்றி கதறிக்கொண்டு, அக்கா, அம்மா, அப்பா இருவரும் என்னை தனியே விட்டு சென்று விட்டார்கள், நீங்களும் செல்வீரார்கள், உங்களுக்கு முன்பாக நான் இறப்பேன் என்று கூறி அவரும் துணிகிறார். உடனே திலகவதியார், தம்பி அனாதையாக ஆகிவிடக்கூடாது, தம்பி வாழ்வில் பெரும் துன்பத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் அனாதையாக என்று சிந்தித்த திலகவதியார் பொன்னும் மணியும் அணிதலை ஒழித்து தம்பிக்காக இல்லத்தில் இருந்தபடியே திரு அதிகையில் உள்ள அதிகை வீரட்டனாருக்கு திருத்தொண்டு செய்து கொண்டு தன் தம்பியை பராமரித்து வருகிறார். மருள்நீக்கியார் தமக்கையின் ஆதரவோடு இனிது வாழ்ந்து வளர்ந்து வரும் வேளையிலே அவர் பெற்ற அனுபவங்கள், தாய் இழந்தது, தந்தை இழந்தது, இது போன்ற பெரும் துன்பங்களை உணர்ந்ததால் உலக வாழ்க்கை நிலை இல்லாதது என்பதை உணர்ந்து தனக்குரிய செல்வங்களை எல்லாம் நல்ல முறையிலே இலவசமாக கல்விக்கூடங்கள் அமைத்தும், கல்விச்சாலைகள் அமைத்தும், தண்ணீர் பந்தல், சத்திரம் முதலியவை வைத்தும், ஆலயங்களுக்கு வழிபாட்டுக்கு உதவக்கூடிய பூஞ்சோலைகள் அமைத்தும், குளங்கள் பல வெட்டியும், அதோடு நல்ல ஒழுக்கமிக்க அறவழி வாழும் சான்றோர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தும், பாகுபாடின்றி அனைவருக்கும் ஈகை செய்து வந்தார். தர்மமும் கிடையாது, தானம் கிடையாது. ஈகை என்பது தான் செய்வது, தன்னுடைய கை செய்வது புறங்கைக்கு கூட தெரியாமல் செய்யக்கூடிய செயலுக்கு ஈகைன்னு பேர். தன் பெருமைக்காக செய்வது தானம், தன்னுடைய பாவத்தை தொலைப்பதற்காக செய்வது தர்மம். இப்படி அது விரியும். இங்கே இவர் செய்தது ஈகை, பயனை கருதாது கொடுப்பதற்கு ஈகைன்னு பேர். என்ன ஈதல் என்று வருமல்ல, ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. அறநூல்களை கற்றதால் இவர் ஈதல் செய்து வாழ்ந்து வருகிறார். அந்த காலகட்டத்திலே இன்று எப்படி துன்பப்படும் மனிதர்களை பார்த்து புறச்சமயத்தார், இங்கே வாருங்கள், இதோ பாவிகளே எங்களிடத்து வாருங்கள், ஆண்டவர் ரட்சிக்கிறார், அவரே கடவுள் அப்படின்னு சொல்லி அழகா பிட் நோட்டீஸ் கொடுத்து சந்தைக்கு மூளை மூளைக்கு பிரசங்கம் பண்ணி மதமாற்றுகிறார்களோ, அதுபோல அந்த காலகட்டத்திலே சமணர்கள், சமண சமயத்தை சார்ந்த துறவிகள் ஒவ்வொரு பகுதியிலும் வந்து உலக வாழ்க்கையை நிலையில்லாது என்பதற்கு அடையாளமாக துறவு வாழ்க்கையையும் கொல்லாமையையும் தாங்கள் கடைபிடிப்பதாக கூறிக்கொண்டு பெரும் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இதையெல்லாம் கேட்டு ஏற்கனவே மனக்குழப்பத்தில் இருந்த, ஏனெனில் இன்று எவ்வாறு நம் சைவத்தின் உண்மை நிலையை சொல்வதற்கு உண்மையாக இதுதான் சைவம், சைவர்களுக்கு இந்த 5 கடமைகள் இருக்கின்றன, இப்படி வாழ வேண்டும் என்று கற்பிக்க கூட எனக்கு தெரிந்த அன்று திருப்பூரிலே கூட சமீபத்திலே திருவிழா புராண பட்டமளிப்பு குழந்தைகளுக்கு சான்றிதழ் வழங்கும் விழால கூட கேட்டேன், சைவர்களுக்குடைய 5 கடமைகள் என்னன்னு கேட்டேன். பெருந்திரளான அன்பர்கள் எல்லாம் சைவத்தின் பெரிய புராணம் சித்தாந்தம் எல்லாம் படிச்சவங்க, பெரிய பெரிய அருளாசிரியர், ஞானாசிரியர், ஊனாசிரியர், பெரிய புராண பேரொளி, சித்தாந்த சிகரம் இதெல்லாம் வகுப்பு எடுக்கிற அந்த ஊர்லேயே சைவருடைய 4 கடமைகள் யாருக்கும் தெரியலன்ட்டாங்க பெரியவங்க எல்லாம். இந்த லட்சணத்துல இவ்வளோ சைவம் இத்தனை பேரால பரப்பப்படும் இந்த காலகட்டத்திலேயே முழுமையாக சைவர்கள் கடமை சிரித்து கூட தெரியாத நிலை இருக்கும் பொழுது திரு ஆமூர் என்ற அந்த சிற்றூரிலே வாழ்ந்து அங்கே தன் வாழ்க்கையின் நிரந்தரமற்ற நிலைக்காக வருத்தப்பட்டு கொண்டிருந்த நம்முடைய மருள்நீக்கியார் இந்த சமணருடைய அந்த இங்கே வாருங்கள், கொலை, ஆடு மாடு வெட்டக்கூடாது, கொலை பண்ணக்கூடாது, என்ன இல்லறமெல்லாம் தேவையில்லை, துறவரத்தால் வாழ்ந்தால்தான் இறைவனை அடைய முடியும், ஏனெனில் திருமணம் செய்து கொண்டால் அது என்னென்ன துன்பம் வரும்லாம் ஒரு பெரிய பில்டப் கொடுத்து இவங்க பேசுறத பார்த்ததும் மருள்நீக்கியார் ஒரு கணம் யோசிக்கிறார். அந்த சமணர்களும் ஒரு அருமையான வார்த்தையை பிரசங்கத்தில் சொல்வார்கள். நீங்கள் இங்கு வந்து ஞானஸ்தானம் பெற்றாலோ சுன்னத் செய்து கொண்டாலோ அல்லது இதை செய்து தீட்சை பெற்று கொண்டாலோ மட்டுமே உங்களுக்கு முக்தி கிடைக்கும் என்று சமயவாதிகள் என்று கூறி தெரிவது போல, அந்த சமணர்களுக்கு ஒரு பெரிய சிறப்பான ஒரு லட்சியம் சொல்லுவார்கள். நிலையாமையான இந்த வாழ்க்கையிலிருந்து பிறவா நிலை முக்தி பெறுவதற்கு சமண சமயத்தை சேர்ந்திருந்தால் மட்டுமே முடியும் என்று கூறுகிறார்கள். இதற்கு பிறகு என்ன, அந்த சமயத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, சிவாலயங்கள் சமணப்பாளிகளாக மாறின. மன்னர்களை எல்லாம் தங்கள் சொற்படி கேட்கும் நம்முடைய மாமல்லபுரத்திலே கற்கோயிலை அமைத்த நரசிம்மல்லவின் தந்தையாராகிய மகேந்திரவர்ம பல்லவன், அவனும் சமன் சார்ந்தார். அவனை வைத்து கொண்டு அந்நாளில் இருந்த இன்று நிறைய இடங்கள்ல இஸ்லாமியர் ஆட்சி காலத்துல சிக்கந்தர் ஷா மற்றும் மாலிக் காபூர் இவர்களெல்லாம் வந்த பொழுது எவ்வாறு ஆலயங்கள் சூறையாடப்பட்டு தர்காக்களாகவும் மசூதிகளாகவும் மாற்றப்பட்டனவோ, அதுபோல அன்று இந்த சமணர்கள் அரசனை கையில் வைத்து கொண்டு சிவாலயங்களை எல்லாம் சமணப்பாளிகளாக மாற்றினர். இன்றும் வடார்காடு மாவட்டங்களிலே அப்படிப்பட்ட சமணப்பாளிகளை காணலாம். ஈரோட்டில் உள்ள ஒரு தர்காவிலே கிருஷ்ணனுடைய சிலைகள்லாம் தூணில் இருக்கிறது. பக்கத்துல சிவன் கோயில், அந்த சுடுகாட்டு பக்கத்துல சோழீஸ்வர் கோயில் பக்கத்துல ஒரு பெருமாள் கோயில் தர்காவா இருக்கு. இது போல சமணப்பாளிகள் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நிறைய இடத்துல இருக்கு. எல்லாமே இந்த சிவாலயங்கள் சார்ந்துதான் இருக்கும். இப்படி இருக்காங்க. திருநாவுக்கரசு பெருமான் என்ன பண்ணாரு, இதையெல்லாம் கேட்டார். இந்த சமணருடைய தலைமை பீடம் எங்கே இருக்கிறது என்று கேட்டு பாடலிபுத்திரம் செல்கிறார். இந்த பாடலிபுத்திரம் அற்புதமான கல்விச்சாலைகள் நிறைந்த ஒரு பல்கலைக்கழகம் உள்ள ஒரு ஊர். அங்கு சமணர் கூட்டத்தில் உள்ளவர்களுக்கு நிறைய கற்பிப்பார்கள். சமண சமயத்தின் கொள்கைகள் அது இது நிறைய கற்பிப்பார்கள். அதில் கற்று தேறி நம்முடைய மருள்நீக்கியார் தன்னுடைய பெயரை நீக்கி தர்மசேனன் என்று பட்டம் பெறுகிறார். ஏனால் அது தர்மம் சேனன், தர்மம் செய்யக்கூடிய சேனாதிபதி என்று அதற்கு பொருள். இவ்வாறு இவர் அங்கே தர்மசேனராக இருந்து அங்கே அந்த சமயத்தை பற்றி போதித்து கொண்டு சைவத்தை பற்றி நினைவே இல்லாமல் வாழ்ந்து வருகிறார். இந்த சூழ்நிலையிலே நம்முடைய திலகவதியார் இதையெல்லாம் முழுமையாக அறியாத நிலையில, போக்குவரத்தெல்லாம் கிடையாது இல்லையா அந்த காலத்திலே. அப்படி இருக்கும் பொழுது திலகவதியார் என்ன செய்கிறார் என்றால், இங்கே திரு அதிகை பண்ருட்டி இருக்கு இல்லையா, பண்ருட்டி இல்லப்பா, பண்ருட்டின்னு ஒரு ஊர் இருக்கு தமிழ்நாட்டில், சிதம்பரத்துக்கிட்ட. நீங்க அந்த சிதம்பரம் பஸ் எல்லாம் பண்ருட்டி, நெய்வேலி பஸ் எல்லாம் போட்டுருக்கணும், பண்ருட்டி அப்படி. அந்த அந்த பண்ருட்டி என்ற ஊரில் உள்ள திரு அதிகை என்ற ஆலயத்திற்கு அடியாராக சேர்ந்து அதிகாலையில் எழுந்து குளித்து திருநீரும் ருத்ராட்சமும் தரித்து ஆலயங்களை தூய்மை செய்தல், பசு சாணம் கொண்டு மெழுகுதல், பூப்பறித்து மாலை தொடுத்தல், விளக்கேற்றுதல் போன்ற திருத்தொண்டுகளை தன்னுடைய பங்கு நிலத்தின் மூலம் வரும் பொருளை கொண்டு செய்து வருகிறார். இப்படி அவர் திருவதியிலே வீரட்டானேஸ்வரரை வலம் வந்தும் புகழ்ந்து பாடியும் நாட்கள் இனிமையாக கழித்து கொண்டிருக்கிற நேரத்திலே திலகவதியாரின் மனம் கவலை கொண்டு இறைவன் முன்பு சென்று, இறைவா, என் தம்பியை பற்றி நான் இதுவரை தங்களிடம் எதுவுமே கேட்கவில்லை. அவன் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டான். அங்கே சமண சமயம் சார்ந்து அங்கே அவன் தர்மசேனன் என்ற பெயரிலே குருவாக இருப்பதாக செய்திகள் மூலம் தெரிந்து கொண்டேன். அடியேனை ஆட்கொண்டது போல எனது தம்பியையும் நீங்கள் ஆட்கொள்ள வேண்டும் என்று பல நாள் இறைவன் கிட்ட வேண்டிட்டு இருக்கார். ஆமா, பன்னாள் இவன் நம்மை அலைப்பொழியான் என்று கைலைநாதன் அருளுமே. கைலாசம் போகணும்னு நினைச்சிட்டீங்களா? கைலை போகணும், கைலை போகணும், சாமி கைலாசம் கூட்டி போகணும்னு தினமும் நினைச்சிட்டு இருந்தா, பல நாள் நினைச்சிருந்தா சாமி அருள் செய்வார். எனக்கு அருளினார். அந்த கதை சொல்வதற்கான களம் இது அன்று. ஆக பல நாள் தொண்டு செய்து கொண்டு திலகவதியார் கேட்க, ஒரு நாள் அவரது கனவிலே நம்பெருமான் தோன்றி, உன்னுடைய தம்பி முற்பிறவியில் என்னை அடைய முனிவனாக தவம் செய்தார். ஆகவே அந்த தவத்தின் பயனை அப்பிறவியிலே யாம் தரவில்லை, இப்பிறப்பிலே அவனுக்கு நாம் அந்த தவத்தை தருகிறோம். அவனுக்கு நாம் கடுமையான சூளை நோய் கொடுத்து ஆட்கொள்வோம் என்று மொழிந்தார். சூளை நோய் என்பது வயிறில் நெருப்பாட்டை எரியும்.
என்ன அப்படியே புண்ணான மாதிரி ஒரே எரிச்சல், எதுவும் சாப்பிட முடியாது, கடுமையான வயிற்று கடுப்பும்பாங்க. அப்படி ஒரு கொடூரமான நோய். அது வந்துட்டா படுற வேதனை இருக்கு, அதுக்கு இணையான வேதனை எதுவும் கிடையாது. அப்படி சாமி சொன்ன மறு வினாடி பாடலிபுத்திரத்திலிருந்து மருள்நீக்கியாரின் வயிற்றில் கடும் நெருப்பாக அதிகமாக சூடு பிடிச்சி போய் கொடிய சூளை நோய். சூளைன்னா சுண்ணாம்பு கலவாயில வேக வச்சா இருக்கும், அப்படி ஒரு அந்த புழுக்கம், அது சொல்ல முடியாத நோய். அந்த சூளை நோய் புகுந்தது. மருள்நீக்கியார் நஞ்சுண்ட பாம்பின் விஷம் தலைக்கு ஏறியது போல வயிற்று வலி தாங்காமல் கீழே விழுந்தார், புரண்டார், கதறினார். ஐயோ வலி தாங்க முடியவில்லையே, என்ன செய்வேன் இல்லை அப்படின்னு சொல்லி கதறார். அங்கிருந்த சமணர்கள் மருத்துவத்தில் மிக தேர்ச்சி பெற்றவர். நிறைய அற்புதமான மருத்துவ கண்டுபிடிப்புகள் சமணர்களால் உருவாக்கப்பட்டவை. அந்த வழியிலே அதே போல இந்த மாந்திரீகம் அதெல்லாம் அவங்க பெரிய ஆளுங்க. அவங்க என்ன பண்ணாங்க, குண்டிகை கையில ஒரு குடுவை வச்சிருப்பாங்க, அதில் உள்ள நீரினை மந்திரிச்சு கொடுக்குறாங்க, இதை குடி அப்படின்ட்டு. அப்புறம் மயில் தோகை கொண்டு தடவி குணப்படுத்த பார்க்கறாங்க மந்திரம் சொல்லி. ஆனாலும் இவர்கள் செய்ய செய்ய வயிற்று வலி குறையாமல் அதிகமானது. மருள்நீக்கியாரும் சமண சமயத்தில் பழகி வந்த மந்திர தந்திரங்களாம் சொல்லி அவரும் தனக்கு, நம்ம சொல்றோம் இல்லையா, அதான் கஷ்டம் வந்தா கோளறு பதிகம் படிக்கிறோம், இடர்களையும் பதிகம் படிக்கிறோம், இல்லை கூற்றாயினவாறு படிக்கிறோம், எல்லாம் படிக்கிறோம் இல்லையா. அதுபோல அவர் சமண சமயத்தில் அவர் இயற்றிய பாடல்கள் நிறைய இன்றும் வழிபாட்டில் உள்ளன. எவ்வாறு இங்கு தேவாரம் இருக்கிறதோ அதுபோல சமணர்களுடைய மந்திர நூல்களாக தர்மசேனர் இயற்றிய நூல்கள் நிறைய இருக்கின்றன. ஆக அந்த மந்திர தந்திரம் எல்லாம் இவரும் முயற்சி பண்ணி பார்க்கிறாரு, ஒன்றும் வேலைக்காகல. என்னதான் பண்றது கடவுளே அப்படின்னு சோர்ந்து சுருண்டு போய் படுத்துட்டார். அந்த சமணர்கள் என்னடா இவனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அவர் அங்கிருந்த ஒரு தனி அறையிலே கொண்டு போய் அங்கே தங்க வைத்து விட்டார். அதுவரை தன் தமக்கையார் நினைவோ வேறு எதுவுமோ அவருக்கு வரல. தனிமையில் விடப்பட்ட பொழுது அவருக்கு ஒரு எண்ணம் வருகிறது. தான் சிறுபிள்ளையாக இருந்த பொழுது பதிவு இன்னைக்கான பதிவு போட்டுட்டு இருக்கேன்.
தான் சிறுபிள்ளையாக இருந்த பொழுது தனக்கு இதுபோல ஒரு வயிற்று வலி வந்ததையும் அதை அவர் தமக்கையார் திருநீர் கொடுத்து குணப்படுத்தியதும் சற்று அவர் நினைவில் வருகிறது. உடனே அவர் தன்னுடைய சகோதரி திலகவதியார் வந்தால் நம் நோய் நீங்கும் என்று கருதி அவருக்கு சமையல் செய்யும் நபரை அழைத்து, நீ எவரும் அறியாமல், தெரிந்தால் பெரிய வில்லங்கமாய் போயிடும், இன்னைக்கு இரவு நீ நேரா பண்ருட்டி போ திருவதிகைக்கு, அங்கு என்னுடைய சகோதரியிடம் என்னுடைய நோய் பற்றியும் இது தீராத நிலை பற்றியும் கூறு, நான் எவ்வாறு இந்த நோயிலிருந்து விடுபட முடியும் என்பதை கேட்டு வா என்று உடனே இரவோடு இரவாக திரும்பி வந்துவிடு, பகலில் வராதே என்று அனுப்புகிறார். அந்த சமையல்காரரும் திருவதிகைக்கு விரைந்து சென்று அங்கே நந்தவனத்திலே மலர் பறித்து கொண்டிருந்த திலகவதியாரை வணங்கி நடந்ததை கூறுகிறார். உடனே, இல்லை, நான் திருநீறு ருத்ராட்சம் அணிந்த சிவபக்தியாக இருக்கிறேன், அங்கே சமணப்பாளிக்கு வருவது சிறப்பல்ல, ஆகவே நான் அங்கு வரமாட்டேன் என்ன என்று கூறுகிறார். சேவகன் அந்த சமையல்காரர் நேராக திலகவதியாரிடம் இருந்து விடைபெற்று திருநாவுக்கரசடிகள் அல்ல, மருள்நீக்கியார் அல்ல, நம்முடைய தர்மசேனரிடம் சென்று, ஐயா, தங்கள் சகோதரி இந்த பாலிக்கு வர சம்மதிக்கவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, அவர்களை அழைத்து வர முடியவில்லை என்று கூறுகிறான். தர்மசேனர் துடிதுடிக்கிறார். மருள் நீக்கியாராக அவர் மனம் தமக்கையாரை நாடுகிறார். அதுவரை தர்மசேனராக சமண தலைவராக இருந்த மருள் நீக்கியார் தன் சகோதரியை நினைத்து மிகவும் வேதனையோடு, நாம் இங்கு இருந்தால் செத்து விடுவோம், ரொம்ப நோய் வந்துட்டா நமக்கு ஊட்டி ஞாபகம் வந்துடும். ஏன் நீங்கள் எங்கே எந்த நாட்டில் வேலையில் இருந்தாலும் அப்படி ஒரு பரிதவிப்பு வரும். என்ன அந்த பரிதவிப்பு வந்ததுன்னா எது எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து நம்ம ஊருக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். என்ன அப்படி நம்முடைய தர்மசேனர் மருள் நீக்கியாராக மனமாறி நாம் தனது சகோதரியிடம் செல்ல வேண்டும் என்ற உணர்வு எழ நேராக பாடலிபுத்திரத்திலிருந்து புறப்படுகிறார். உடன் அவரை இருவர் கைதாங்களாக அழைத்து வர பெரும் சிரமத்தோடு இங்கே புறப்படுகிறார். பிறகு அடுத்த பதிவில் சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.